Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உலகத்திலேயே அதிக உயரமான பகுதிகளில் ரோந்து செல்லக்கூடிய இராணுவங்களில் ஒன்றா நம்முடைய இந்திய இராணுவம் இருக்குது. இந்த மாதிரியான பகுதிகளில் எதிரிகளால் மட்டும்தான் நம்முடைய இந்திய இராணுவத்திற்கு உயிர் சேதம் ஏற்படும் அப்படின்னு சொல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஆபத்தான பனி சிகரங்கள் மற்றும் -50 டிகிரி செல்சியஸ்க்கு கீழே குறையக்கூடிய வெப்பநிலை, இதனாலையும் நம்முடைய இந்திய ராணுவ வீரர்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாவாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில நம்முடைய இந்திய ராணுவ வீரர்களுக்கு எது பாதுகாப்பு அளிக்குது அப்படின்னு பார்த்தா, ஸ்பெஷலைஸ்ட் க்ளோத்திங் மற்றும் மவுண்டனரிங் எக்யூப்மெண்ட். இந்த கீர் தான் நம்முடைய இந்திய ராணுவ வீரர்களை இந்த உயரத்தில் பாதுகாத்துக்கிட்டு வருது. இந்த சூழ்நிலையில ஒரு முக்கியமான செய்தி நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. காலம் காலமாக இந்தியா இந்த எக்யூப்மெண்ட்ஸை வெளிநாடுகள்லேருந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் தற்போதைய தகவல் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஸ்பெஷலைஸ்டு எக்யூப்மெண்ட்ஸில் 97% இண்டிஜினைசேஷனை இந்தியா எட்டிடுச்சு அப்படின்றது தான் அந்த முக்கியமான தகவல். இதை பற்றி விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam சேனல் சார்பில் ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். அது என்ன அப்படின்னு சொன்னால், டிஃபென்ஸ் தொடர்பாகவும் ஜியோ பாலிட்டிக்ஸ் தொடர்பாகவும் உடனுக்குடன் செய்திகளை Tamil Janam சேனல் வெளியிட்டுட்டு வருது. இது மாதிரியான காணொளிகள் உங்களை தொடர்ந்து எட்டணும் அப்படின்னு சொன்னால் Tamil Janam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்பெஷலைஸ்ட் க்ளோத்திங் அண்ட் மவுண்டனரிங் எக்யூப்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 57 எக்யூப்மெண்ட் இதற்குள்ளே இருக்குது. இந்த 57 எக்யூப்மெண்ட் என்ன மாதிரியான விஷயங்கள் கொண்டுள்ளது அப்படின்னு சொன்னால், ஸ்பெஷலைஸ்டு ஜாக்கெட்ஸ், அதாவது இதில் 3 லேயர்ஸ் இருக்கும். இது எதனால் அப்படின்னு சொன்னால், -50 டிகிரி செல்சியஸுக்கு கீழே டெம்பரேச்சர் போனாலும் நம்முடைய உடலை அது பாதிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. தவிர இது எப்போவுமே உடலை கதகதப்பாகவே வச்சுருக்கும். அடுத்தது காகிள்ஸ். இந்த மாதிரி டெம்பரேச்சர் குறையும் போது வீசக்கூடிய பனிக்காற்று, அதனால நம்முடைய கண்கள் கடுமையாக பாதிக்கப்படும். அதை வந்து தடுப்பதற்காக விசேஷமாக தயாரிக்கப்பட்ட காகிள்ஸ். அதே போல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிளேஷியர்ஸ், அதாவது உறைந்த லேக், பனி சிகரங்கள், இதையெல்லாம் கடக்கும்போது வழுவழுப்பாக இருக்கும். அந்த இடத்துல நமக்கு கிரிப்பு கிடைக்காது. ஸோ அதை வந்து சமாளிப்பதற்கு ஸ்பெஷலாக வடிவமைக்கப்பட்ட பூட்ஸ் மற்றும் கோடாலி, இது மாதிரியான விஷயங்கள் தான் இதில் இந்த எக்யூப்மெண்ட்டில் இருக்கும். இந்த எக்யூப்மெண்ட்ஸை பெரும்பாலும் நாம் வந்து வெளிநாடுகள் கிட்டேருந்து தான் இத்தனை ஆண்டு காலமாக இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுவும் இதனுடைய விலை அப்படின்னு பார்த்தா ரொம்பவுமே அதிகம்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சியாச்சின் கான்ஃப்ளிக்ட் அப்போது நமக்கு அவசர அவசரமாக இந்த எக்யூப்மெண்ட் தேவைப்பட்டதுனால 100% இந்த எக்யூப்மெண்ட்டை நம்ம பிரிட்டன் கிட்ட இருந்து தான் இம்போர்ட் பண்ணோம். அதே போல் எல்லைகளில் சீனாவோடவும் நமக்கு பாகிஸ்தானோடவும் பிரச்சனை ஏற்படும் போதெல்லாம் யூஎஸ், ஆஸ்திரேலியா, கனடா மாதிரியான நாடுகள் கிட்ட இருந்து அவசர அவசரமாக நாம் வந்து இத்தனை ஆண்டு காலமாக இதை வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூழ்நிலையில தான் கிட்டத்தட்ட 97% இதில் நம்ம இண்டிஜினைசேஷனை எட்டி இருக்கோம். இத்தனை ஆண்டு காலமாக இல்லாமல் திடீர்னு நம்மளால இந்த சாதனையை எப்படி செய்ய முடிஞ்சது அப்படின்னு கேட்டால் அதற்கு நம்முடைய மத்திய அரசோட பாலிசியை தான் கை நீட்டி காட்ட வேண்டியதாக இருக்கு. அதாவது Atmanirbhar Bharat அப்படின்ற திட்டத்தின் மூலமா உள்நாட்டு தயாரிப்பாளர்களை கொண்டே பூர்த்தி செய்யணும் அப்படின்றது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். அதன் அடிப்படையில் இந்த ஸ்பெஷலைஸ்டு எக்யூப்மெண்ட்ஸையும் உள்நாட்டிலேயே தயாரிக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கப்பட்டுச்சு. 2021ஆம் ஆண்டு DRDO 5 இந்திய நிறுவனங்களுக்கு இதற்கான ஒப்பந்தங்களை வழங்குறாங்க. அந்த 5 நிறுவனங்கள் பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு பிறகு இதற்கான எக்யூப்மெண்ட்ஸை தயாரிக்கிறாங்க. அந்த எக்யூப்மெண்ட்ஸை இந்திய ராணுவம் சோதனை செய்து அந்த சோதனையில் அவை வெற்றியும் பெறுது. இதை தொடர்ந்து தான் இவை இந்திய இராணுவத்துக்குள்ளே இணைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. உள்நாட்டிலேயே தயாரிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தா, முதல்ல காஸ்ட் ரிடக்ஷன். வெளிநாடுகள்லேருந்து நம்ம பொருட்களை வாங்கும்போது அதிகமாக நமக்கு செலவாகுது. அதுவே உள்நாட்டில் நம்ம தயாரித்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 30-50% அளவுக்கு நமக்கு வந்து காசு மிச்சப்படுது. இது முதல் விஷயம். இரண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால் கஸ்டமைசேஷன். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எப்போவுமே அந்த நாட்டு சூழலுக்கு ஏற்ற வகையில் தான் கீர்ஸை வந்து தயாரிப்பாங்க. அதை வந்து நாம் இங்கே வாங்கி நம்முடைய இராணுவ வீரர்களுக்கு தரும்போது சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸை அவங்க மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். உதாரணத்துக்கு வெளிநாடுகளில் எந்த ஒரு மலையுமே இமயமலை அளவுக்கு உயரமானதோ அல்லது குளிரானதோ கிடையாது. அதனால அங்கிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய கீர் அப்படின்றது நம்முடைய வீரர்களுக்கு அசௌகரியத்தை தான் ஏற்படுத்தும். மூணாவது மிக முக்கியமான காரணம், ஆபத்து காலங்களில் நமக்கு அதிக அளவு இந்த கீர்ஸ் அப்படின்றது தேவைப்படும் போது, உதாரணத்துக்கு சைனாவோட நமக்கு ஒரு எல்லையில் பிரச்சனை ஏற்படுது அப்படின்ற சமயத்தில் நமக்கு அதிகமான இந்த கீர்ஸ் வந்து தேவைப்படும். அப்போ உடனடியாக வெளிநாடுகளில் தான் நம்ம வந்து நம்பி இருக்கணும். அந்த மாதிரி சமயங்களில் வெளிநாடுகள் நமக்கு உதவும் அப்படின்னு உத்தரவாதமாக சொல்ல முடியாது. அதே இண்டிஜீனியஸாக நம்ம பொருட்களை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆபத்து காலங்களில் நம்ம யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை, நம்முடைய ஓன் ப்ரொடக்ஷனை நம்மளால் நம்ப முடியும். இப்போ கடைசியாக இன்னும் 2 பொருட்கள் மட்டும்தான் இதில் வந்து உள்நாட்டிலேயே தயாரிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதையும் ஏற்கனவே தயாரிச்சிட்டாங்க, ஆனால் அது டெஸ்டிங் ஃபேஸில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 2026ஆம் ஆண்டு அந்த 2 பொருட்களுமே உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டு இந்திய இராணுவத்திற்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சியாச்சின் ஆகட்டும் அல்லது பிற உயரமான பகுதிகளாகட்டும், அங்கே காவல் காக்கக்கூடிய நம்முடைய இராணுவ வீரர்கள் இனிமே சுதந்திரமாகவும் தெம்பாகவும் நம்முடைய எல்லைகளை சீனா கிட்ட இருந்தும் பாகிஸ்தான் கிட்ட இருந்தும் காப்பாற்றலாம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.